கன்னியாசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ராகுகேது பயிற்சி துணை செயல்பட்டு முன்னேற்ற பாதையில தலை நிமிர்ந்து செல்லும் பயிற்சி போயிருப்பீங்க ஏன்னா ராகு பகவான் கலஸ்தர ஸ்தானத்துல இருந்து இப்போ ருணம் ரோகம் போறாருங்க இந்த நோய்கள் எதிரிகள் கடன் இந்த எல்லாத்தையுமே அடிச்சு துவச்சி துவம்சம் செய்ய போறாரு அப்படின்னு சொல்லலாங்க அதே போல கேது பகவான் அயன சயன போக ஸ்தானத்துக்கு போறாரு இந்த குடும்பம் இந்த இல்வாழ்க்கை காதல் திருமணம் கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் இது எல்லாமே சிறப்பா இருக்குங்க கடவுள் மேல நம்பிக்கை வச்சிங்க அப்படின்னாக்கா உங்களை விடும் ஏனி போல இந்த ராகு பகவானும் சரி கேது பகவானும் சரி குரு பகவானுமே அட்டகாசமான இடத்துல இருக்கிறாங்க அள்ளி தர போறாங்க முக்கியமா இந்த பயிற்சியில குடும்பத்துல பிள்ளைகள் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நைன்டி வாய்ப்புகள் இருக்கு பெரியவங்களுக்கு என்ன

எதிரிகளை துரத்தி அடித்து வெற்றி பாதையில முன்னேறி செல்லும் சக்திய இந்த ராகுவும் சரி கேதுவும் சரி உங்களுக்கு அட்டகாசமா கொடுக்க போறாங்க முக்கியமா இந்த குடும்பத்துல எதிர்பார்த்த அளவுக்கு உங்களின் அனைத்து கொடுக்கும் எந்த வேலையை நீங்க தொட்டாலும் சரி அதை நீங்க பக்கவா முடிச்சிருவீங்க சொல்லுவாங்கல்ல தொட்டதெல்லாம் தொடங்கும் வச்சதெல்லாம் வழங்கும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் நினைச்சதெல்லாம் நடக்கும் அந்த மாதிரியான காலகட்டம் இந்த ராகு கேது பயிற்சி இந்த பதினெட்டு மாதங்கள் இந்த ஒன்றரை வருஷம் அப்படின்னு

கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அதனால எதா இருந்தாலும் சரி இறங்கி தில்லா செய்யுங்க நிறைய பேருக்கு அரசாங்கத்துல இருந்து சலுகைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு வேலை செய்ய இடத்துல உங்களுடைய இன்டெலிஜென்ட் உங்களுடைய அறிவை புத்திசாலி திறனை வெளிப்படுத்துவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கும் நீங்க அதை வெளியில கொண்டு வர முடியல இப்போ கொடுத்த எப்படியாவது காப்பாத்திருவீங்க மனசு வச்சா பணம் மலை போல குவியும் பயிற்சி அப்படின்னு சொல்லாங்க முக்கியமா ராகு பகவான் யாரு சுகபோக காரகன் சுகபோகமான வாழ்க்கையை அள்ளி தரக்கூடியவர் அவர் தனம் இருக்கும் ஸ்தானத்துக்கு வர அப்படின்னாக்கா பணம் பல வழிகளில் இருந்து வரும் பணம்

வராரு ஏன்னா எப்பவுமே அவங்க ரிவர்ஸ்ல வர கிரகம் சாயா கிரகம் நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க கேது பகவான் கன்னி ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு போறாரு இப்ப ஏற்பட்ட ராகு கேது பயிற்சி உங்களுடைய ராசிக்கு ஒரு சதவிகித நட்பலன்களை வாரி வழங்க போதுங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த வீடியோல ஆரம்பத்துல உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நல்ல விஷயங்களை வரிசையா தொகுத்து கொடுத்துறேன் நெகட்டிவான விஷயங்களை இந்த வீடியோவின் கடைசியில சொல்றேன் நெகட்டிவான விஷயங்கள் வேணாம் குருஜி பாசிட்டிவா இருந்தாலே போதும் அதை கேட்டே நாங்க பாசிட்டிவிட்டியை வளர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க நெகட்டிவ் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க வீடியோவை கட் பண்ணிட்டு போயிடுங்க கன்னியாசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படினாக்கா நீண்ட நாட்களாக இழுப்பறையில இருந்த பாக பிரிவினை பிரச்சனை சுமூகமா முடியும் அந்த முடிவு உங்களுக்கு சாதகமா இருக்கும் வருமானம் வனப்புழக்கம் சரளமா இருக்குங்க மனசுல இருந்த அழுத்தங்கள் டிப்ரெஷன் விலகி ரொம்ப கிளியரா உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கும் எந்த விஷயத்தை முடிக்கணும்னு நினைச்சிங்களோ அதை இந்த காலகட்டத்தில் முடிச்சே திருவிங்க ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் வாங்கும் யோகமா இருக்கும் புதுசா வீடு வாங்குறதுக்கும் யோகம் இருக்கும் இடம் மனை நிலங்கள் தங்க நகைகள் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி குவிப்பதற்கான வருமானத்தை ராகு பகவான் திடீர் அதிர்ஷ்டம் மூலமாக ஏற்படுத்தி கொடுத்தே தீர்வாரு பெரிய பெரிய விஐபிகளின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும் வெளியூர் வெளி மாநிலத்தார் வெளிநாட்டவர் வேற்று மொழி பேசுபவர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு கடந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட ஞானத்தை கேது பகவான் கொடுத்திருப்பாரு அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக உங்களுடைய அனுபவத்தின் மூலமாக எந்த முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் சரி தரமா எடுப்பீங்க அந்த முடிவுகள் நல்ல முடிவுகளாகவே இருக்கும்

ஷார்ப்பான மைண்ட் இருக்கும் தெளிவான அறிவு இருக்கும் அதன் மூலம் ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க உங்களுடைய செயல்களும் சரி உங்களுடைய சிந்தனையும் சரி அட்டகாசமா இருக்கும் எதுவுமே நம்மளுக்கு பெரிய விஷயம் இல்ல எதா இருந்தாலும் சரி அடிச்சு துவச்சு துவம்சம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சக்தியை ராகு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தே தீர்வார் அதுல எந்த மாற்றமும் இல்ல உங்களுக்கே தெரியாத புத்திசாலி இந்த காலகட்டத்தில் வெளிப்படுங்க பிள்ளைகளின் வழியில நல்ல முன்னேற்றம் உண்டாகும் உற்றார் உறவினர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதுபோக்குவீங்க சுப விஷயம் விஷயங்கள் கேளிக்கை நிகழ்ச்சிகள் பெரும் வாய்ப்பும் உண்டாகும் அதே நேரம் கெண்டக சனி பகவான் இருக்கும் காலகட்டம் அப்படின்றதால எந்த வேலையை செய்யறதா இருந்தாலும் சரி கவனம் சிதறாம வேலையை செய்யுங்க இல்லனா சரியான நேரத்துல உங்களுடைய வேலைகளை முடிக்க முடியாம போகலாம் இலக்கை அடைய முடியாம போகலாம் முடிஞ்ச வரைக்கும் யாருக்குமே எந்த வாக்கையுமே கொடுக்காதீங்க முன்ஜாமீன் போடாதீங்க யாராவது பணம் வாங்குறாங்க அப்படின்னாக்க ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க உங்களுடைய பெயர்ல கடன் வாங்கி கொடுக்காதீங்க இந்த மாதிரி விஷயத்தில் நீங்க உஷார்

கண்ணிராசிக்காரர்களுக்காக போடுவேன் அதை ஃபாலோ பண்ணுங்க கட்டாயமா வாழ்க்கையில மாற்றம் உண்டு வேலை செய்யற இடத்துல சட்டுன்னு கோபம் வந்து தப்புனு வார்த்தைய விட்டுட்டு கம்முன்னு வேலையை விட்டு வீட்டுக்கு வந்தது நிறைய பேர் இருக்கிறாங்க ராகு பகவானாலேயே உங்களுக்கு தெரிந்த கேள்விகளையே கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் இந்த காலகட்டத்துல கட்டாயமா அட்டகாசமா இருக்குங்க அதனால வேலை தேடுவதற்கு நீங்க எடுக்கும் முயற்சியில கட்டாயமா வெற்றிகள் கிடைக்கும் ஏன்னா இப்ப வர போற ராகு பகவான் உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையுமே அடிச்சு தூக்கப் போறார் அப்படின்னு சொல்லலாம் யாரை நம்பி நீங்க பணம் கொடுத்தீங்களோ ஏமாந்தீங்களோ அவர்களே திரும்ப வந்து உங்களிடம் பணத்தை கொடுக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு உங்க மேலையும் அவங்களுக்கு பயம் வரும் ராகு பகவான் சுபவிரையில இருக்கிறதால கூடவே குரு பகவானுடைய பார்வையில வந்து அமர்றதால உங்களுடைய வேலையில உங்களுடைய தொழில மாற்றம் ஊர் மாற்றம் தொழில் மாற்றம் வேலை மாற்றம் அட்லீஸ்ட் வீடு மாற்றம் என்று நடக்க வாய்ப்புகள் இருக்கு அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதை கொடுக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில விஷயங்கள் கொஞ்சம் தாமதமா ஆகலாம் ஆனா அதுல வர ரிசல்ட் உங்களுக்கு அனுகூலமா இருக்கிறதுக்கு நைன்டி நைன் வாய்ப்புகள் இருக்குங்க அதனால ஒரு விஷயத்துல இறங்குனீங்க அப்படின்னாக்கா அது முடிகிற வரைக்கும் இருங்க கவனமா இருங்க வேலை தேடுறதா இருக்கட்டும் வேலையில முன்னேற்றம் பெறுவதா இருக்கட்டும் பிடிச்ச இடத்துல வேலைக்கு சேர்றதா இருக்கட்டும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடன் படித்தவர்கள் உங்களுடன் வேலை செய்தவர்கள் என்று யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் நிறையவே இருக்கு ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும் ஒரு புதிய நபராலையும் இருக்கலாம் பழைய நபராலையும் இருக்கலாம் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு போவாங்க இந்த ராசியில இருந்து ஏன்னா வெளிநாட்டுக்கான கிரகம் இந்த ராகு பகவான் அவர் இப்பொழுது இருக்கும் இடம் உங்களுக்கு வெளிநாட்டுல வேலை வாங்கி தருவதற்கான இடம் அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலர் வெளிநாட்டுல இருந்து என்னடா இது இன்னும் நம்மளுக்கு கிரீன் கார்டை கிடைக்கலையே அப்படின்னு இருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டிலேயே தொழில் தொடங்குவதற்கான வெளிநாட்டிலேயே சொத்துகள் சேர்ப்பதற்கான வீடு மனை நிலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அதே நேரம் இந்த ஊர்ல இருக்கிறவங்களும் அவர்களுடைய ஆசைக்கேற்ப அதை பூர்த்தி செய்து கொள்ளும் விதமாக மனசுக்கு பிடிச்ச வீடை வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அதற்கேற்ற அதிர்ஷ்டத்தை இந்த ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு அதே போல வேலை வலு அதிகமாயிருக்கும் அதற்கேற்ற வருமானங்களும் நிறைய இருக்கும் இரவுல ரொம்ப நேரம் முழிச்சிருந்து வேலை செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமையலாம் முடிஞ்ச வரைக்கும் நைட்ல நல்லா தூங்க ட்ரை பண்ணுங்க இது வரைக்கும் யாராவ நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுத்தாங்களோ அவங்களுக்கே அந்த கஷ்டத்தை திருப்பி பல மடங்கா கொடுக்கிற சக்தியை சூழ்நிலையை ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு ஏன்னா சூழ்ச்சியால நீங்க வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேர் சொல்லி இருக்கலாம் இவங்களுக்கெல்லாம் அந்த சூதுவாதே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்துல சூதுவாதோட நடந்துப்பாங்க அதனுடைய லிமிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சு நடந்துக்கங்க பண வரவு எக்கச்சக்கமா வந்து உங்களை திக்குமுக்காடா வைக்கும் அதன் மூலமா சேமிப்பு அதிகரிக்கும் வெளியூர் பயணம் மேற்கொள்வதற்கான யோகம் உண்டாகும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறதா இருக்கட்டும் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க வீட்டுல ஃபங்க்ஷன் நடக்கிறதா இருக்கட்டும் பிடித்த நண்பர்களை நீண்ட நாட்கள் கழிச்சு நீங்க போய் பார்க்கறதா இருக்கட்டும் இந்த மாதிரியான சந்திப்புகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் இது வரைக்கும் உங்களை தனிமையா இருக்க வச்ச சூழ்நிலைகள் மாறி நாலு இடத்துக்கு போய் நாலு பேரை பார்த்து மனசு சந்தோஷப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் குடும்பத்துல கணவன் மனைவி இடையே அன்யோன்யத்தை ஜெயிச்சாலும் தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு பண வரவு தேவை கட்டுறபடி இருக்குங்க உங்க குடும்பத்தின் தேவைகளை இதுவரைக்கும் பூர்த்தி செய்ய முடியாம போயிருக்கலாம் ஆனா இப்போ பக்காவா பூர்த்தி செய்வீங்க கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரிய அளவுல பிரச்சனை கிடையாதுங்க பொன் பொருள் சேர்க்கை ஆடை ஆபரண சேர்க்கை வண்டி வாகன சேர்க்கை இடம் மனை நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துல நீங்க சேர்ப்பீங்க சொத்துகள் சேர்ப்பீங்க நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க என்னதான் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் காரிய அனுகூலம் கட்டாயம் நடந்தே தீரும் இவர்களுடைய தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா நல்ல முன்னேற்றம் இருக்குங்க கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு மிக சிறப்பா இருக்கும் பல பெரிய மனிதர்களின் உதவிகளும் கிடைக்கும் புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வந்தாலும் பெரிய முதலீடுகள் செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது வேலை செய்யறவங்க வேலை செய்யற இடத்துல நல்லா வேலை செய்வாங்க சுறுசுறுப்பா வேலை செய்வாங்க கடந்த காலகட்டத்துல இருந்த அந்த மந்த தன்மை ஸ்லோவா இருக்கிறது இந்த காலகட்டத்துல குறையுங்க சிலருக்கு எதிர்பாராத இடம் மாற்றங்கள் ப்ராஜெக்ட் புதுசா வேற ப்ராஜெக்டுக்கு போறது ப்ரொமோஷன் கிடைக்கிறது இது எல்லாமே இருக்கும் அடுத்த சைட்ல பாத்தீங்க அப்படின்னாக்க உயர் அதிகாரிகளிடம் பேசும்பொழுது பேசல நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது ஒரு வேலையை முடிக்க முடியும் அப்படின்னாக்க முடியும் சொல்லுங்க முடியல அப்படின்னாக்க முடியாதுன்றத நேரம் சொல்லுங்க சொல்லிட்டு நிறைய வேலையை வாங்கி வச்சுக்கிட்டு எந்த செய்ய முடியாம முடியாம கெட்ட பேர் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க ஒரு ஒரு அலுவலகத்துல பெரிய பொசிஷன்ல இருக்கீங்க இருக்கீங்க டீம் லீடரா மேனேஜரா இருக்கிறீங்க ஓனரா உங்களுக்கு உங்களுக்கு ஆதரவு சிறப்பா இருக்கும் இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க நீங்க கொடுத்த கொடுத்த காப்பாற்ற போயிருக்கலாம் ஆனா இந்த காலகட்டத்துல வாக்குறுதிகளை செய்யும் தொழில லாபம் வேலை செய்யற இடத்துல ஊதிய உயர்வு பதவி உயர்வு குடும்பத்துல திருமணம் ஆகி கணவன் மனைவி அப்படின்ற உயர்வு குழந்தை பிறந்து தாய் தந்தை அப்படின்னு உயர்வு தொழில் தொடங்கி தொழில் அதிபர் அப்படின்னு உயர்வு நிறைய சம்பாதித்து சொத்து சேர்த்து லட்சாதிபதி கோட்டீஸ்வரன் மல்டி மில்லியனர் பில்லியனர் அப்படின்னு உயர்வு இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உயர்வு ஏகப்பட்ட லாபம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நடந்தே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல குறிப்பா நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்களோ அதுல இருந்து ஒரு படி ரெண்டு படி முன்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஆயிரங்களை சம்பாதித்தவர்கள் பல ஆயிரங்களையும் லட்சங்களை சம்பாதித்தவர்கள் பல லட்சங்களையும் கோடிகளை சம்பாதித்தவர்கள் பல கோடிகளையும் சம்பாதிக்கும் வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல முக்கியமா சொல்ல போனாக்கா பரி உரைகளை ஆயிரம் பேர் கிட்ட கேட்டாலும் சரி இறுதி முடிவு பொங்கல் தாங்க இருக்கும் இந்த காலகட்டத்தில் நிறைய ஐடியாஸ் வரும் அதை நீங்க சூப்பரா பயன்படுத்தினீங்கன்னாக்கா அட்டகாசம்

யாராவது பாசமா பேசினாங்க அப்படின்னாக்கா இருக்கிற எல்லாத்தையுமே நேசிக்கும் அந்த குணம் பல பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் தீர்வை தரும் யாரை பாத்துக்கணும் எந்த நேரத்துல பொறுமையை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞானக்காரகன் கேது பகவான் அனுதினமும் உங்களுக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பாரு முக்கியமா சொல்ல வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க கண்டிப்பா நல்லா தான் இருக்கும் வேலை சூப்பரா தான் இருக்கும் இப்போ ராகு பகவான உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை லாபங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு வந்ததால திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபம் வந்து உங்களை திக்குமுக்கான வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேர் லோன் எடுக்க ட்ரை பண்ணிருப்பீங்க இதற்கு முன்னாடி எடுத்த லோனை கட்ட முடியாத போனதால சிபில் ஸ்கோர் அடி வாங்கி இருக்கலாம் அதனாலேயே புதுசா லோன் யாரும் கொடுக்காம இருந்திருப்பாங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லோன் தானாவே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அந்த லோனை சரியான காரணத்துக்காக பயன்படுத்தி அதன் மூலம் லாபத்தை நீங்க பெருக்கலாம் பதினெட்டு எட்டு மாதங்கள் இந்த ராகு பகவானோ கேது பகவானோ சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தரப்போறாங்க பிறகு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சாதிக்க வைக்கும் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம் அதிர்ஷ்டம் பின்னி பெடல் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் மகாலட்சுமிய உங்க வீட்டுக்கு வந்து சேர போட்டு அமர்ந்து உங்களுக்கு என்ன பார்த்து வேணும் அப்படின்னு கேட்டு வரங்களை அள்ளி தரும் ஒரு காலகட்டமா உங்களுக்கு அமையுங்க வேலை தொழில் வருமானம் வேலையில முன்னேற்றம் ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் தொழில் வளர்ச்சி இது எல்லாமே கிடைக்கும் பணம் வரதா இருக்கட்டும் பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு படிக்கட்டா செதுக்கி உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க முயற்சி பண்ணாக்கா எல்லாத்துலயுமே வெற்றிங்க கடவுள் மாதிரி ஒரு ஆள் ஒரு பர்சன் உங்க கூட இருந்து வழி அது உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம் உங்களுடைய நண்பனா இருக்கலாம் உங்க வீட்டுல இருக்கவங்களா இருக்கலாம் அவங்க கூட ஐடியாவால உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேரு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக நம்ம கிட்ட சொல்லி உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு தடைப்பட்ட திருமணம் இனிதாக நடைபெறும் அதற்கான யோகமும் உங்களுக்கு இருக்கு அதே நேரம் திருமண பொருத்தம் சரியா பார்த்துக்கோங்க ஒண்ணுக்கு ரெண்டு ஜோதிடரிடம் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க ஏன்னா வாழ்க்கையில ஒரு முறைதான் திருமணம் அது வம்சம் ஆலமரமா தழை பதினாறு செல்வங்களையும் பெருக்கி சந்தோஷத்தையும் குடும்ப ஒற்றுமையையும் நிம்மதியையும் தரும் புதிய உறவாக அமுங்க இந்த நிமிடம் இந்த நொடி உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன் திருமணம் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணி அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சிக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள காண்டக்ட்